அயர்லாந்துக்கு க்ரீன் கார்டு பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அயர்லாந்தில் நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கு மூன்று நிபந்தனைகள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தோம்னா, முதல்ல ஸ்டூடெண்ட் விசாவில் போயிட்டு அங்கே போய் படிக்கணும். அதுக்கப்புறம் பட்டதாரி விசா பெற்று ஒன்று இல்லைனா இரண்டு ஆண்டுகள் வரை நம்ம வந்து அங்கே வேலை செய்யணும் அப்படிங்கிறது ரெண்டாவது நிபந்தனை. இந்த பட்டதாரி விசா மூலிமா நம்ம ஸ்பான்சர்ஷிப் எதுவும் இல்லாமல் முழு நேர வேலையை அங்கே செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. பட்டதாரி விசாவில் இருக்கும்போது நீங்கள் ஒரு வேலைக்கு நீண்ட காலத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் வந்து அங்கே வேலை செய்யணும். இதுதான் மூன்றாவது நிபந்தனையாக சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று நிபந்தனைகளை நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு நிரந்தர குடியுரிமைக்கான தகுதி நம்ம அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அயர்லாந்தில் சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற வெளிநாடு தொடர்பான செய்திகளுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.